உலகம் முழுதும் ஆனாய் வருக, கதி தரும் ஐயா வருக. ஆறுமுக அப்பா வருக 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 வருகவே. ஏ காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. வள்ளி மணாளனுக்கு வடிவழகு காவடி, புள்ளிமயில் வேலனுக்கு பன்னீரில் காவடி. பார்வதியாள் பாலனுக்கு பார்க்குடத்தில் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி. வள்ளி மணாளனுக்கு வடிவழகு காவடி, புள்ளிமயில் வேலனுக்கு பன்னீரில் காவடி. பார்வதியாள் பாலனுக்கு பார்க்குடத்தில் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. பாலமுருகனாம் வீரமுருகனாம் வெற்றி முருகனை பாடிடுவோம். பாலமுருகனாம் வீரமுருகனாம் வெற்றி முருகனை ஆடிடுவோம். தோளில் காவடி தாங்கிய நாங்களும் தோமென குதித்து ஆடிடுவோம். பாலமுருகனாம் வீரமுருகனாம் வெற்றி முருகனை பாடிடுவோம். தோளில் காவடி தாங்கிய நாங்களும் தோமென குதித்து ஆடிடுவோம். தோமென குதித்து ஆடிடுவோம். தானினம் தானினம் தானானம் தன தானினம் தானினம் தானானம் தானினம் தானினம் தானானம் தன தானினம் தானினம் தானானம். மண்டூருரையும் மால்மருகன் அவன் பாதமதனை பாடிடுவோம். சித்தாண்டி வாழும் செல்வனுக்கு தமிழ் பாட்டுடன் கூடி ஆடிடுவோம். மண்டூருரையும் மால்மருகன் அவன் பாதமதனை பாடிடுவோம். சித்தாண்டி வாழும் செல்வனுக்கு தமிழ் பாட்டுடன் கூடி ஆடிடுவோம். தானினம் தானினம் தானானம் தன தானினம் தானினம் தானானம் தானினம் தானினம் தானானம் தன தானினம் தானினம் தானானம் தானினம் தானினம் தானானம் தானினம் தானினம் தானானம். கழுகுமலை தனிலுறையும் முருகவேளே கருத்துடனே உன் பாதமலர் தானே ஓத தெளிவாக உன் பாதம் துதிப்பேனையா. சுவாமி தென்கதிரை முருகோனே திருசிப்பாயே. அரோஹரா அரோஹரா அரோஹரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். திருக்கோயில் வேலனடியவன் சேவடி காவடி சேர்த்திடுவோம். வெறுகல் உறையும் கந்தனுக்கு நாம் பறவை காவடி ஆடிடுவோம். நாம் பறவை காவடி ஆடிடுவோம். திருக்கோயில் வேலனடியவன் சேவடி காவடி சேர்த்திடுவோம். வெறுகல் உறையும் கந்தனுக்கு நாம் பறவை காவடி ஆடிடுவோம். நாம் பறவை காவடி ஆடிடுவோம். கதிர்காம கந்தனுக்கு வேல் முருகா வேல் வேல் கந்தப்ப சுவாமியே வேல் முருகா வேல் வேல் தாந்தாவின் பாலகனே வேல் முருகா வேல் வேல் தேனூரின் பாலகனே வேல் முருகா வேல் வேல் தேனூரின் பாலகனே வேல் முருகா வேல் வேல்.
காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. வள்ளி மணாளனுக்கு வடிவழகு காவடி, புள்ளிமயில் வேலனுக்கு பன்னீரில் காவடி. பார்வதியாள் பாலனுக்கு பார்க்குடத்தில் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி, பத்மநாபன் மருகனுக்கு பவளமலர் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கொடி. கதிர்காம கந்தனுக்கு சின்ன காவடி, தென்பழனி வேலனுக்கு சந்தனத்தில் காவடி. காவடியாம் காவடி கந்தனுக்கு காவடி, காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி. காவடியாம் காவடி காண வேண்டும் கண்கோடி, காண வேண்டும் கண்கோடி, காண வேண்டும் கண்கோடி.